ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த வருஷம் வருமா வராதா? அது மட்டும் இல்லாமல் இந்த TET X TET exam paper one paper டூக்கு நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக வந்து டிஆர்பி போர்டு இந்த டெட் எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணல. பட் இருந்தா இருந்தாலுமே டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்தாங்க. டீச்சிங் ஃபீல்டு வேணாம், ஒரு ஆஃபீஸர் லெவலில் ஃபீல்டு வேணும், அதுவும் எஜுகேஷன் ஃபீல்டு அப்படின்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர், அந்த எக்ஸாமுக்கு நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த வருஷம் வருமா வராதா? அது மட்டும் இல்லாமல் இந்த TET X TET exam paper one paper டூக்கு நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படின்னு பிஎட் படித்து இப்போ ரீசெண்டாக பாஸ் அவுட் ஆனவங்க, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க எல்லாருமே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக வந்து டிஆர்பி போர்டு இந்த டெட் எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணல. பட் இருந்தா இருந்தாலுமே டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து நியமன தேர்வை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கான நியமன ஆணையமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் டெட் எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா TET exam paper one paper two வந்து ப்ராசஸில் தான் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி TET paper one TET paper டூக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நம்ம நல்ல மார்க் எடுத்து தகுதி அடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டெட் எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் நியமன தேர்வுக்கு வந்து நம்ம போட்டி போ போட்டி போட முடியும். ஸோ டுவெல்த்து முடித்து டிடெட் படித்தவங்க பேப்பர் ஒன்றுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். யூஜி ப்ளஸ் பிஎட் படித்தவங்க பேப்பர் டூக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இந்த ரெண்டு எக்ஸாமும் நம்ம கிளியர் பண்ணுறோம், பேப்பர் ஒன்று கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டேஜாக வந்து இடைநிலை ஆசிரியர், பேப்பர் டூ நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியர், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ பேப்பர் ஒன்றை பொறுத்த மட்டும் நமக்கு ஆல்ரெடி சிலபஸ், ப்ரீவியஸ் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். படித்து முடிச்சிட்டோம், நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி இந்த ரெண்டையுமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். பட் இருந்தாலுமே நம்ம ட்ரீமோட படித்த இந்த பிஎடை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நம்ம அட்டம் கொடுக்கலாம். பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கிறவங்க P G T R B, U G plus B Ed இருக்கிறவங்க பிஓ எக்ஸாம் அண்டு டெட் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போது நான் டுவெல்த்து ப்ளஸ் பி டிடெட் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே இந்த பேப்பர் ஒன்றுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம்.
ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெட் எக்ஸ்கா டெட் எக்ஸாமுக்கான டெலிகிராம் லிங்க் தரேன், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் என்னுடைய கல்வி தகுதி U G plus B Ed, B A B Ed, B Sc B Ed, integrate B Ed அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய B O exam, block education officer exam, அந்த எக்ஸாமுக்குமே வந்து தகுதி உடையவர்கள். அது மட்டும் இல்லாமல் மேபி டெட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து அறிவிப்பை வெளியிடுதாங்க அப்படின்னா அதுக்குமே நீங்கள் வந்து தகுதி உடையவர். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கல்வி தகுதி பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது அப்படின்னா நீங்களுமே பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தகுதியுடையவர். அதுக்கான அறிவிப்பையுமே வந்து இப்போ டிஆர்பி போர்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்குமே நீங்கள் வந்து போட்டி போடலாம். அப்போ ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி டெட் எக்ஸாம் வராது படிக்காதீங்க, பிஓ எக்ஸாமில் வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்குது படிக்காதீங்க, பிஜி டிஆர்பி எக்ஸாமில் உங்களுடைய பாடத்தில் வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்குது படிக்காதீங்க, இந்த கவர்மெண்ட்டை வந்து பாஸ் ஆனால் போஸ்டிங் போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை சுற்றி நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன சுச்சுவேஷன் இருக்கீங்களோ இதை விட மைனஸாக இருக்கலாம், மேபி ப்ளஸ்ஸாக கூட இருக்கலாம். பட் இதையெல்லாம் தாண்டி இந்த லைஃப்பை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாம் வருது வரல, பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பை வந்து டோட்டலாக மாற்றும். மேபி நீங்கள் இப்போ பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, டெய்லியுமே கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்கிங்க அப்படின்னா எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து அடுத்த ஸ்டேஜாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி இப்போ செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட போகிறாங்க. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வராத எக்ஸாமுக்கு நான் வந்து படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ஒரு போர் வீரனுக்கு அழகை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர் வீரன் போகிறதுக்கு முன்னக்கூட்டியே அதுக்கு இந்த போருக்கு தேவையான எல்லா பயிற்சியுமே அவனை அவன் பண்ணுறானா அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், போர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து பயிற்சி எடுப்பேன் அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. ஸோ போராக இருக்கட்டும் போட்டி தேர்வாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது நீங்கள் TET exam paper one paper two preparation பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் டெட்டு பேப்பர் ஒன்னில் பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். பேப்பர் டூ பாஸ் பண்ணி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு நான் நியமன தேர்வுக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்களுமே தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கல்வி தகுதி பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன், பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கு அப்படின்னா நீங்களுமே இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு பிஜி பிஜி டிஆர்பிக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தாண்டி எனக்கு வந்து டீச்சிங் ஃபீல்டு வேணாம், ஒரு ஆஃபீஸர் லெவலில் ஃபீல்டு வேணும், அதுவும் எஜுகேஷன் ஃபீல்டு அப்படின்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர், அந்த எக்ஸாமுக்கே நீ நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடலாம். அதுக்கான கல்வி தகுதி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி U G plus B Ed, integrated B Ed படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து போட்டி போடலாம். இதையெல்லாம் தாண்டி நான் பிஇ ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கேன், நான் டெட் எக்ஸாமுக்கு வந்து தகுதியுடையவர் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. டெட்டு பேப்பர் டூக்கு வந்து நீங்கள் தகுதியுடையவர், மேக்ஸுக்கு வந்து நீங்கள் போட்டி போடலாம். பிஓ எக்ஸாமுக்கு தகுதியுடையவர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா B S C computer science plus B Ed, BCom plus B Ed, B E plus B Ed இந்த கேட்டகரியில் படித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போய்கிட்டு இருக்கு. மேபி வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தெரிய பாசிபிள் இருக்குது. பட் மற்றபடி உள்ள ஸ்டூடெண்ட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த ரெண்டுக்குமே இப்போ கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஆன்லைன் மோடில் வந்து நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே அதில் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு டீச்சர்ஸ் அப்படின்னா நம்ம அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான் டீச்சர்ஸை வந்து அப்செட் பண்ணுவாங்க தவிர நம்ம படித்து முடிச்சிட்டோம் U G plus B Ed, P G plus B Ed, நானும் டீச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா யாருமே வந்து அப்செட் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சவங்க தான் டீச்சர்ஸ். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா நம்ம எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக அட்டம்ப்ட் கொடுத்து நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்ட தேர்வு, அடுத்த கட்ட நியமன ஆணையை வந்து நம்மளுமே வாங்க முடியும். ஓகே, ஸோ நம்பிக்கையோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள வந்து பார்க்காதீங்க, உங்களை நீங்கள் பாருங்கள். படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், நம்ம லைஃப்பை வந்து மாற்ற முடியும். ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவங்க, P G T R B exam, P O exam and U G T R B நியமன தேர்வு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் டெட் எக்ஸாம் பற்றின அப்டேட், பிஓ எக்ஸாம் பற்றின அப்டேட்டு, பிஜிடிஆர்பி நியமன தேர்வு பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.